Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What. முதல் முறையாக கபாலி விமானங்கள் உலகில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத சிறப்பு. பிரமிப்பாக தான் இருக்கிறது. ஒரு தமிழ் படத்துக்காக உலகெங்கும் ஏற்பட்டுள்ள எதிர்பார்ப்பு. மெகா நிறுவனங்கள் முன்வந்து செய்யும் விளம்பரங்களை பார்க்கும் போது இது நிஜம்தானா என்று கிள்ளி பார்த்து கொள்ள தோன்கிறது. ஆனால் நிஜம். ரஜினிகாந்த் நடித்துள்ள கபாலி படம் சர்வதேச அளவில் பேசப்பட்டு வருகிறது. இதுவரை தமிழ் படங்கள் பற்றி கேள்விப்படாத நாடுகள் கூட கபாலியை வெளியிடுவதில் ஆர்வம் காட்டுகின்றன. ஹாலிவுட் திரை வல்லுநர்கள் பலரும் கபாலி குறித்து பேசுவதாக ஊடகங்களில் செய்தி வருகின்றன. இப்போது அமெரிக்காவில் இருக்கும் Rajini யை சந்திக்க முன்னணி திரைப்பட நிறுவனங்கள் இரண்டு முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஜாக்கி சானுடன் அவரை இணைத்து ஒரு படம் உருவாக்கும் முயற்சியும் நடக்கின்றது. இந்த நிலையில் பிரபல சர்வதேச விமான நிறுவனம் கபாலி படத்தின் ப்ரொமோஷனில் இதுவரை இல்லாத பிரம்மாண்டம் காட்ட ஆரம்பித்துள்ளது. கபாலி படத்துக்காக ஏராளமான விமான பயண திட்டங்கள், பேக்கேஜ்களை அறிவித்துள்ள இந்த நிறுவனம் இப்போது கபாலி விமானங்களை இயக்கி வருகிறது. விமானத்தின் வெளிப்பாகம் முழுக்க Rajini யின் உருவத்தை பிரம்மாண்டமாக வரைந்து சூப்பர் ஸ்டார் Rajini நடிக்கும் கபாலி என்ற விளம்பரத்துடன் சர்வதேச அளவில் விமானங்களை இயக்குகிறது. முகப்பு பகுதியில் Rajini உச்சரிக்கும் மகிழ்ச்சி என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையிலிருந்து மலேசியா மற்றும் மலேசியாவிலிருந்து உலகின் முக்கிய பகுதிகளுக்கு செல்லும் தங்கள் விமானங்களின் வெளிப்புறத்தை கபாலி ஸ்பெஷலாக மாற்றியுள்ளது உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இதுவரை உலகில் எந்த ஒரு நடிகர் அல்லது படத்துக்காகவும் இப்படி விமானத்தில் விளம்பரம் செய்யப்பட்டது இல்லை. அந்த பெருமை முதல் முறையாக ஒரு தமிழ் நடிகருக்கும் தமிழ் படத்திற்கும் கிடைத்திருக்கிறது. ரஜினிகாந்த் கபாலி என்ற பெயருடன் உலகை வலம் வருகின்றன ஏர் ஏசியா விமானங்கள். ரஜினிடா கபாலிடா என நெஞ்சு நிமிர்த்துகிறார்கள் tamil cinema ரசிகர்கள். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do.